உங்களுக்கு தெரியும், நாங்கள் அண்மை காலமாகவே தெரிவித்து வந்த ஒரு விடயம்தான், எங்களுடைய இலவச சுகாதார சேவை அண்மைய கிட்டிய எதிர்காலத்தில் பாரிய நெருக்கடிக்கு, பாரிய பிரச்சினைகளுக்கு உள்ளாக வேண்டிய ஒரு நிலை தோன்றியிருப்பதாக நாங்கள் தொடர்ச்சியாகவே தெரிவித்து வந்திருக்கின்றோம். இதற்கு பிரதானமான காரணம் நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம், ஒரு இலவச சுகாதார சேவை அல்லது ஒரு வைத்தியசாலை முறையாக இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் அது மூன்று பெரும் காரணங்களில் தங்கியிருக்கின்றது. வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள் உள்ளடங்கியதான மனிதவள முகாமைத்துவம் முறையாக இடம்பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று இந்த வைத்தியசாலைகளில் மருந்து பொருட்கள், அதே போன்று மருத்துவ உபகரணங்கள் ஒரு சரியான முறையில் கிடைக்கப்பெற வேண்டும். அதே போன்று இந்த வைத்தியசாலைகள் நோயாளிகளுக்கு அதே போன்று வைத்தியர்களுக்கும் ஏதுவான நல்ல பாதுகாப்பான ஒரு சூழல் இந்த வைத்தியசாலைகளில் காணப்பட வேண்டும். இவ்வாறான மூன்று பெரும் காரணங்களும் தீர்க்கப்பட்டால் தான் இந்த வைத்தியசாலைகள் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை உருவாகும். கடந்த காலங்களில் இந்த நாடு கோவிடினால் பாதிக்கப்பட்டது, அதே போன்று பொருளாதார நெருக்கடிகளுக்குள்ளால் பாதிக்கப்பட்டது. எனவே இவ்வாறான காலகட்டங்களில் இந்த மூன்று துறைகளும் பல்வேறுபட்ட சிக்கல்களுக்கு முகம் கொடுத்தது. என்றாலும் இந்த நாடு இவ்வாறான பல்வேறு பொருளாதார ரீதியான, மருத்துவ ரீதியான சிக்கல்களுக்கு முகம் கொடுத்த போதிலும் இந்த நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதாரம் முறையான முறையில் கிடைக்கப்பெற்று இந்த நாட்டு மக்களுடைய உயிர் வாழும் உரிமை உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாக வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள் உள்ளடங்கலான இந்த குழு இந்த சுகாதார சேவை கீழே சரிந்து விடாமல் இருப்பதற்காக தங்களுடைய எல்லைகளையும் தாண்டி பல்வேறு எல்லைகளுக்கும் சென்று இந்த சுகாதார துறையை கட்டி காப்பதற்காக கட்டி காப்பதற்காக அரும்பாடுபட்டு வேலை செய்தது. இதன் காரணமாகத்தான் இன்று வரை சர்வதேச நன்னாமத்தை பெற்ற ஒரு சுகாதாரத்துறையாக பல வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கும் ஒப்பீட்டளவில் அதனை வளர்ச்சியடைந்த நாடுகளையும் விட முன்னின்று இந்த சேவைகளை வழங்கக்கூடிய ஒரு சுகாதாரத்துறையாக இலங்கையுடைய சுகாதாரத்துறை காணப்படுகின்றது. பல வருடங்களுக்காக இந்த நன்னாமங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. வெளிநாடுகளில் சென்று சுகாதார சேவைகளை பெற்றுக்கொள்கின்ற பொதுமக்கள் கூட இதற்கு சாட்சியாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நாளுக்கு நாள் நாங்கள் இந்த விடயங்களை செவிற்றுக் கொண்டிருக்கின்றோம். அண்மையிலும் கூட உலக சுகாதார ஸ்தாபனத்தின் மேலதிகாரிகள் கூட இந்த இலங்கையில் காணப்படுகின்ற சுகாதார சேவை தொடர்பாக தங்களுடைய பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டிருப்பதையும் நாங்கள் செவிற்றிருந்தோம். எனவே இவ்வாறு இது புதிய விடயம் ஒன்றல்ல. இந்த நாட்டு மக்களுக்காக இலங்கையினுடைய இந்த சுகாதார தரப்பினால் விசேட வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்களினால் வழங்க வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சேவைகளுடைய தரம் தொடர்பாக சர்வதேச தரத்தை மிஞ்சிய ஒரு சேவையாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு சேவைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும் கூட இலங்கையினுடைய இந்த சுகாதாரத்துறை கிட்டிய எதிர்காலத்தில் பல்வேறு சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இலங்கையிலிருந்து பெருமளவான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றார்கள். சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விசேட வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் உள்ளடங்கலான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றார்கள். அண்மைய எதிர்காலத்திலும் இவ்வாறு இந்த நாட்டை விட்டு வெளியேறி செல்வதற்காக அனைத்து தகைமைகளையும் பூர்த்தி செய்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் இந்த நாட்டில் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் கிட்டிய எதிர்காலத்தில் வெளியேறி செல்வதற்கான வாய்ப்புகள் தான் காணப்படுகின்றது. இவ்வாறு இவர்கள் வெளியேறி செல்வதற்கான காரணம் என்ன? இந்த வைத்தியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு முறையான பொறிமுறைகள் கடந்த அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, தற்போது காணப்படுகின்ற அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டில் வைத்தியர்களை, இந்த விசேட வைத்திய நிபுணர்களை தக்க வைத்து இந்த நாட்டு மக்களுக்கான இலவச சுகாதாரத்தை முறையான முறையில் வழங்குவதற்கான ஒரு நீண்ட கால, குறுகிய கால என்ற என்றவாறான எந்த விதமான திட்டங்களும் தீர்மானங்களும் இல்லாமல் இருப்பதன் காரணமாகத்தான் இந்த நாட்டிலிருந்து பெரும்பாலான வைத்தியர்கள் வெளியேறி சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தரம் ஒருபுறம் பொருளாதார நெருக்கடிகள் காணப்படுகின்றது. இந்த நாட்டில் இந்த சந்தை சர்வதேச சந்தை பெறுமதிக்கு ஏற்ப, சர்வதேசத்தை விட்டாலும் இந்த நாட்டில் காணப்படுகின்ற சந்தை பெறுமதிக்கு ஏற்றதாற் போல கூட இந்த வைத்தியர்களுக்கான வசதி வாய்ப்புகள், சம்பளங்கள் வழங்கப்படாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. வைத்தியர்களுக்கு ஒப்பான மற்ற துறைகளில் காணப்படுகின்ற நிபுணர்களை, இந்த நபர்களை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற வசதி வாய்ப்புகள் அவர்களுடைய சம்பளத்துக்கு ஒப்பிடுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த வைத்தியர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம் மிக குறைவான பெருமானமாக இருக்கிறதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒருபுறம் இந்த பொருளாதார நெருக்கடிகளுக்கு பின்னால் இந்த நாட்டில் காணப்படுகின்ற சந்தை பெறுமதிகள் அதிகரித்திருக்கின்றன, பொருட்களின் பெறுமதிகள் அதிகரித்திருக்கின்றன. எனவே அதற்கு ஏற்றாற்போல் இந்த வைத்தியர்களுக்கான சம்பளம் அதிகரிப்பு இடம்பெறவில்லை. அதற்கு மாற்றமாக அவர்களுக்கு அதிகரித்த வரிச்சுமை விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒருபுறம் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டியிருக்கின்ற நிலையில் வரிச்சுமையும் அதிகரிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற சம்பள பெருமானங்கள் மிக குறைந்த பெருமானமாகவே காணப்படுகின்றன. உதாரணமாக ஒரு வைத்தியரை எடுத்துக்கொண்டால் கொழும்பில் வேலை பார்க்கின்ற, கொழும்பில் இருக்கின்ற ஒரு வைத்தியருக்கு கடமை புரிவதற்காக மட்டக்களப்புக்கு அப்பாயின்மெண்ட் வழங்கப்படுகின்றது, அல்லது மாத்தறைக்கு வழங்கப்படுகின்றது, யாழ்ப்பாணத்துக்கு வழங்கப்படுகின்றது, கண்டிக்கு வழங்கப்படுகின்றது. இவ்வாறு தங்களுடைய வீட்டிலிருந்து தூரங்களிட தூர இடங்களில் உள்ள வைத்தியசாலைகளுக்குத்தான் இவ்வாறு நியமனங்கள் வழங்கப்படுகின்றது. சில வைத்தியர்களுக்கு, சில விசேட வைத்திய நிபுணர்களுக்கு மாகாணத்துக்கே ஒரு விசேட வைத்திய நிபுணர்கள் தான் காணப்படுகின்றார்கள், அல்லது மாவட்டத்திற்கே ஒரு வைத்தியர்கள் தான் காணப்படுகின்றார்கள். எனவே இந்த வைத்தியர் பல வைத்தியசாலைகளில் கடமை புரிய வேண்டிய ஒரு சூழல் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு இந்த வைத்தியசாலைகளில் கடமை புரிய செய்வதற்கு அவர்களுக்கு இந்த போக்குவரத்து தொடர்பான எந்த விதமான ஊதியமும் எந்த விதமான சலுகைகளும் வழங்கப்படுவதில்லை. தங்களுடைய சொந்த பணத்தை செலவழித்துக் கொண்டேதான், சொந்த பணத்தினால் எரிபொருள்களுக்கு செலவழித்துக் கொண்டுதான் இவர்கள் பயணிக்க வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. என்றாலும் இந்த வைத்தியர்களுக்கு ஒப்பான அவர்களுக்கு பரலலாக காணப்படுகின்ற மற்ற அதிகாரிகளை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, அவர்களுக்கு எரிபொருள்கள் வழங்கப்படுகின்றது. எனவே இவ்வாறு வைத்தியர்களுக்கு இவை எதுவும் வழங்கப்படுவதில்லை. எனவே இதன் காரணமாக பெறுகின்ற சம்பளத்தில் அரைவாசியையும் விட அதிகமான பெருமானத்தை இந்த வைத்தியர்கள் இந்த தங்களுடைய கடமை சேவை புரிகின்ற ஸ்தானத்துக்கு செல்வதற்கான எரிபொருள்களுக்காக செலவழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலை, இந்த போக்குவரத்துக்காக செலவழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு இந்த நாட்டில் வைத்தியர்கள் வேலை பார்ப்பதற்கான ஒரு பாரிய சிக்கலான நிலைமைகள் தோன்றிருக்கின்றது. வைத்தியசாலைகளில் கடமை புரிகின்ற இடத்தை பார்த்தால் அங்கு ஒன்கால் செய்யப்பட ஒன்கால்கள் மேற்கொள்வதற்காக அவர்களுக்கு முறையான விடுதி வசதிகள் காணப்படுவதில்லை. அவைகள் காணப்படுகின்ற விடுதிகளும் கூட மனித வாழ்க்கைக்கு உதவான உதவாத முறையில் மனிதர்களே தங்கியிருக்க முடியாத ஒரு சூழலில் இந்த விடுதி வசதிகள் காணப்படுகின்றன. முறையான மலசல வசதி கூட காணப்படுவதில்லை. கடமை புரிவதற்கு அமர்ந்து கடமை புரிவதற்கு முறையான கதிரைகள் மேசைகள் கூட இல்லாத ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு சூழல் தான் இந்த வைத்தியசாலைகளில் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு போக்குவரத்து தொடர்பான பிரச்சனை, வைத்தியசாலை சூழல்கள் தொடர்பான பிரச்சனை, இந்த சம்பளங்கள் தொடர்பான பிரச்சனை என ஏகப்பட்ட பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் இந்த வைத்தியர்கள் இந்த நாட்டில் கடமை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு புறம் இருக்க, வைத்தியர்களுடைய இடமாற்றம் தொடர்பான பிரச்சனை பல்வேறு தரப்பட்ட பிரச்சனையாக காணப்படுகின்றது. சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் தங்களுடைய இடமாற்றங்கள் முறையாக இடம்பெறாதல் காரணமாக காணப்படுகின்றது. எனவே இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் முறையாக இடம்பெறுவதில்லை. அதே போன்று இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட சிக்கல்களுக்கு மத்தியில் இந்த வைத்தியர்கள் காணப்படுகின்றார்கள். எனவே இதன் காரணமாகத்தான் பெருமளவான வைத்தியர்கள் தங்களுடைய குடும்பத்தை இலக்காக கொண்டு, தங்களுடைய வசதி வாய்ப்புகள் இலக்காக கொண்டு பெருமளவான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு இந்த நாட்டை விட்டு வெளியேறி செல்வதற்கு எத்தனித்திருக்கின்றார்கள். எனவே இந்த வைத்தியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்து இந்த நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதாரத்துறை, இலவச சுகாதாரம் கடந்த காலங்களில் கிடைக்கப்பெற்றது போல் அதற்கும் மிஞ்சிய விதத்தில் ஒரு நல்ல முறையில் கிடைக்கப்பெற வேண்டும் என்பது தொடர்பாக அரசாங்கங்கள் கரிசனை கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த நாட்டில் காணப்படுகின்ற மக்களுடைய உயிர் வாழும் உரிமையை உறுதிப்படுத்துகின்ற பொறுப்பு இந்த நாட்டின் சுகாதார அமைச்சுக்கு காணப்படுகின்றது, சுகாதார அமைச்சருக்கு காணப்படுகின்றது, அதே போன்று ஜனாதிபதிக்கும் காணப்படுகின்றது. எனவே இந்த இது இந்த விடயங்கள் தொடர்பாக, இந்த நாட்டில் உள்ள இந்த மனித வளங்களின் முகாமைத்துவம் தொடர்பாக, இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்து அவர்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து இந்த நாட்டில் வைத்தியர்களை தங்க வைப்பதன் மூலமாக இந்த இலவச சுகாதாரம் எதிர்காலத்தில் சரிந்து விழாமல் தடுப்பதற்கு முடியுமாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக சுகாதார அமைச்சு, அமைச்சர், ஜனாதிபதி என இவர்கள் தங்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும். எனவேதான் இந்த ஒருபுறம் மனித வளங்களுடைய பிரச்சனைகள் காணப்படுகின்ற வேளையில் அதே போன்று மருத்துவ பொருட்கள், அதே போன்று மருத்துவ உபகரணங்களுடைய தட்டுப்பாடுகள், பிரச்சனைகள் காணப்படுகின்றது. எனவே வைத்தியசாலையில் காணப்படுகின்ற நோயாளிகளுக்கு காணப்படுகின்ற வசதி வாய்ப்புகள், சூழல் நிலைமைகள் காணப்படுகின்றது. எனவே இவை அனைத்தையும் தீர்த்து எதிர்காலத்தில் இந்த நாட்டில் வை இந்த சுகாதாரத்துறை மிளிர்வதற்காக, சுகாதாரத்துறை சரிந்து விழாமல் இருப்பதற்காக நடவடிக்கை எடுப்பதற்கு சுகாதார அமைச்சு முன்வர வேண்டும். எனவே இது தொடர்பாகத்தான் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் சரிந்து விழ காத்திருக்கின்ற இந்த சுகாதாரத்துறை கீழே விழுந்து விழாமல் இருப்பதற்காக, இந்த சுகாதாரத்திற்கு மீண்டும் புத்துயிர் அளிப்பதற்காக நாங்கள் ஒரு வேலை திட்டத்தை கூட ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே இது தொடர்பாக நாங்கள் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகின்றோம். இது தொடர்பாக பொதுமக்களுக்கு நாங்கள் எங்களுடைய கருத்தை வெளியிடுகின்றோம். இந்த சுகாதாரத்தை காப்பதற்காக நீங்கள் அனைவரையும் அனைவரும் முன்வர வேண்டும். குறிப்பாக சுகாதார அமைச்சர் தொடர்பாக தங்களுடைய கரிசனைகளை செலுத்தி, இந்த ஜனாதிபதியும் இது தொடர்பாக கரிசனைகளை செலுத்தி, இந்த நாட்டில் விசேட வைத்திய வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்து இந்த சுகாதாரத்துறையை காப்பதற்காக முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் விடுக்கின்றோம்.